பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் அந்த பேருந்தினை பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டு.
வா, ஒரு லைன் வந்துகிட்டே இருங்க. வா, இறங்குறதுக்கு ஒரு லைன், ஏறதுக்கு ஒரு லைன். வாங்க வாங்க. வாரி வழங்கும் வள்ளல்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
காளிக்கவுண்டனூர் பகுதியில் இருந்து இலவச பேருந்து வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உருவாக்கப்பட்ட திருக்கோயில். அந்த பணி மட்டும் ஆபரேஷன் பண்ணி சைடுல கண்ணோட்டிட்டு சாமி பார்க்கறவங்க லைனை பார்த்துட்டு போயிட்டே இருங்க.
ஓம் அஞ்சனையின் மைந்தனே.
ஓம் அஞ்சனையின் மைந்தனே.
அனுமானே.
அனுமானே.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் கேசரி மகனே.
ஓம் கேசரி மகனே.
ஆஞ்சநேயனே.
ஆஞ்சநேயனே.
அனுமானே.
அனுமானே.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் வாயுதேவன் செல்வமே.
ஓம் வாயுதேவன் செல்வமே.
ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயா.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் சூரிய தேவமானவனே.
ஓம் சூரிய தேவமானவனே.
ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயா.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் சூரிய விருப்பனே.
ஓம் சூரிய விருப்பனே.
ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயா.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் சூரிய சொல் காப்பவனே.
ஓம் சூரிய சொல் காப்பவனே.
ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயா.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் தேவேந்திர வஜ்ராயுதம் வென்றவனே.
ஓம் தேவேந்திர வஜ்ராயுதம் வென்றவனே.
ஆஞ்சநேயா.
ஆஞ்சநேயா.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் பிரம்மனிடம் சாகாவரம் பெற்றோரே.
ஓம் பிரம்மனிடம் சாகாவரம் பெற்றோரே.
அனுமானே.
அனுமானே.
நாமாவுக நமக.
நாமாகுக நமக.
ஓம் தேவ அத்திர வென்ற.
ஓம் தேவ அத்திரமென்ற.
அனுமானே.
அனுமானே.
நாமாவுக நமக.